அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேசன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பகவானானவர் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு புரட்டாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி, இங்கிலீஷ்க்கு கணக்கு பண்ணோம்னா அக்டோபர் மாசம் எட்டாம் தேதி அன்னைக்கு சிம்மத்திலிருந்து கன்னிக்கு தோராயமா ஒரு இருபத்தெட்டு நாட்கள் கன்னியில இருக்க போறார். அதுவும் எப்படி இருக்க போறார்? நீச்ச நிலையில இருக்க போறார். இந்த நீச்ச நிலையில மட்டும்தான் இருக்க போறா அப்படின்னு கேட்டா, நீச்ச சுக்கிரன் சனி வக்ரம் பெற்று அதனுடைய பார்வையில் இருக்கிறது. இந்த அமைப்பானது பொதுவா உலக ரீதியா எப்படி இருக்கும்னா, ஐடி செக்டார்ல நிறைய பேரை வேலையை விட்டு தூக்குற அமைப்பு இதுதான். அதாவது சுக்கிரன் நீச்சம் பெற்று சனி வக்ரம் ஆகுது. சனினா என்ன? வேலை பார்க்கறவங்க, பொதுமக்கள் தொடர்புடையது. சுக்கிரனா என்ன? ஐடி ரிலேட்டடா, சினிமா ரிலேட்டடா, ஜுவல்ஸ் ரிலேட்டடா. அப்ப மக்களே கொந்தளிப்பாங்க இந்த நேரத்துல. இப்போ ஒண்ணும் இல்ல, தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டே இருக்கு. அப்ப மக்களே கொந்தளிச்சு இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா நாங்க என்ன பண்றோம் அப்படின்னு அரசாங்கத்தை எதிர்க்கிற ஒரு சூழ்நிலை நடக்கலாம். ஐடி செக்டார் கீழே விழுகிறனால ஒரு ஸ்ட்ரைக் மாதிரி ஒரு ஒட்டுமொத்த ஐடியில வேலை பார்க்குறவங்க நாங்கெல்லாம் எப்படி வர்றது, நாங்க எந்த மாதிரி ஜெயிச்சு நாங்க எப்படி சம்பாதிக்கிறது, நாங்க படிச்சிருக்கோமா இல்லையா அப்படின்னு அந்த ஷடவுன் ஆகிற கம்பெனிஸ் எல்லாம் எதிர்த்து போராடுவாங்க. இன்னும் சொல்ல போனா சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு கொள்றதுனால, அதுவும் புரட்டாசி இருபத்தி மூணுல இருந்து முப்பத்தி ஒண்ணு வரையும் சூரியனோடய அந்த சுக்கிரன் நீச்சம் பெற்ற சுக்கிரன் சூரியனோட இணைஞ்சிருக்கும். சோ இந்த அமைப்பு அரசு ரீதியாவே ஒரு பெரிய கலக்கத்தை, பிரபலமான இருப்பவர்கள் சினிமா துறையில இருக்கிறவங்க சம்பந்தப்பட்ட அமைப்புல அரசு துறையாவே சுக்கிரன் சூரியன் சனி நேரடி தொடர்பு வர்றதுனால அரசாங்கமே பாதிக்கப்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்தது சூரியன் எங்க ஐப்பசி மாசத்துல நீச்சமாகறாரு. அப்ப அரசாங்கம் கீழே விழுகுதுன்னு தானே அர்த்தம். அரசாங்கம் மக்களின் எதிர்ப்பை சம்பாதித்துக் கொள்ளும். இந்த சுக்கிர பெயர்ச்சி அக்டோபர் எட்டுக்கு அப்புறம் ஐப்பசி, அதாவது புரட்டாசி இருபத்தி மூணுக்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள் நடக்கும். அரசியல் ரீதியாவே நிறைய பிரச்சனைகள் வெளியில வரும். அதே மாதிரி பிரபலத்துவமா இருக்கிறவங்க எல்லாம் கைது செய்யப்படுவாங்க. அதே மாதிரி சிறந்த நடிகராக இருப்பவர்கள்லாம் உடல்நிலை கொஞ்சம் கவனம். ஏன்னா சுக்கிர நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு கொள்ளும் போதுல ஒரு பெரிய நடிகரோட இழப்பு, இல்ல அவருக்கு உடல்நிலை பாதிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி சினிமா சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல வேலை பார்க்குறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமாகவும், கலைத்துறையில இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப கவனமாவும் இருக்கும். சுக்கிரனாவே கலை, கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது படிக்கிறதுக்கு தான் புதன் தேவை, அதை செயல்பாட்டுல கொண்டுட்டு வந்து சம்பாதிக்க தெரிஞ்சதுக்கு சுக்கிரன் தான் தேவை. சோ சுக்கிரன் கலையை வச்சு சம்பாதிக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில், ஆயக்கலைகள் அறுபத்தி நாலையும் வச்சு சம்பாதிக்க தெரிஞ்சவங்களா இருக்கும் பட்சத்தில் நீங்க இந்த காலகட்டத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லணும். சரிங்களா? இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். துலா ராசி என்பர்களே, ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் ராசி அதிபதி நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு கொள்றார். ஸோ பொதுவா ராசிக்கு பன்னெண்டுல ரா ராசியாதிபதி இருக்கிறதே தப்பும்போம். அதே ராசியாதிபதி பன்னெண்டுல நீச்சம் பெறுறது ரொம்ப பெரிய தப்பு. அதோட முக்கியமான விஷயம் சனியோட தொடர்பு வருது.
ஸோ இந்த காலகட்டம் ரொம்ப உங்களை முடக்கி ஒடுக்கி உட்கார வைக்கிறதும்பாங்கல்ல, அந்த தைரியமே இல்லாத ஒரு தன்மை. ஒரு ஆளுமை பண்புல இருந்தவராக இருந்தா கூட ஒரு இடத்துல உட்கார வச்சிரும், மூலையில உட்கார வச்சிரும் அப்படிங்கிற ஒரு மாதிரி ஒரு சூழ்நிலை, மனசை நொறுக்கிற விஷயங்கள். வீட்டுல எல்லாமே உங்களுக்கு நெகட்டிவா இருக்கிற மாதிரி, எல்லாருமே உங்களை எதிர்த்து நிக்கிற மாதிரி, இல்லாட்டி மொத்த குடும்பத்தையே நீங்க எதிர்த்து நிக்கிற மாதிரி, மொத்த ஊரையே நீங்க எதிர்த்து நிக்கிற மாதிரி, ஏதோ ஒரு விஷயத்துக்காண்டி உங்களை சுத்தி இருக்கிற அனைத்து பேரையும் எதிர்த்து நிற்பீங்க. என்ன சொல்லப்போனா அந்த கூட்டத்துல அடிபடுறதும்பாங்கல்ல, அந்த மாதிரி அமைப்புகள் தான். அதாவது சனி வக்ரம் பெற்று நீச்சம் பெற்ற சுக்கிரனை பார்க்கும்பொழுது கூட்டத்துக்குள்ள மாட்டிக்கிற மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. கூட்டத்துக்குள்ள மாட்டிக்கிற மாதிரிங்கிறதோட நெரிசல்ல மாட்டிக்கிட்டு நம்மளால செயல்பட முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலையில இருக்கிறது. சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். எப்படி? அதிகப்படியான கூட்டம் சேர்ற இடத்துக்கு நீங்க போகக்கூடாது. அது கோயிலாக இருந்தாலுமே சரி, கோயிலாக இருந்தாலுமே உங்க ராசி அதிபதி நீச்சம் பெற்றதால் சனி தொடர்பு பெற்றால் மக்கள் தொடர்பு இருக்கிற இடங்கள்லாம் உங்களுக்கு பாதிக்கும். அதே மாதிரி இந்த துப்புரவு பணியாளர்களாக இருப்பீங்க பாத்தீங்களா, துலா ராசியிலே துப்புரவு பணியாளர்களாக இருக்கிறவங்க வேலை பார்க்கும் போதுல கொஞ்சம் கவனமா பாருங்க. நீங்க ரோட்ல வந்து வேலை பார்க்குறவங்க தான். ஸோ நீங்க கவனமா தான் இருப்பீங்க. ஆப்போசிட்ல வர்ற வண்டி கவனமா வரும் அப்படிங்கிறத உறுதியா சொல்ல முடியாது. வண்டி வாகனத்தில் இருந்து அடிபடுறது ஏன்னா நாலாம் அதிபதி தானே நீச்சம் பெற்ற சுக்கிரனை பார்க்கிறாரு, அழிவை தர்றவர். ஸோ பூமியை சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ உங்களோட உயிர் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி சொத்து ரிலேட்டடா கோர்ட்ல கேஸ் போட்டவங்களா இருந்தா உங்களுக்கு தோத்துரும், அந்த பூமி உங்க கையை விட்டு போற மாதிரி சூழ்நிலைகளா தான் இருக்கும். அதே மாதிரி மாணவர்கள் இந்த நேரத்துல படிப்பை கொஞ்சம் கூட நினைக்க மாட்டீங்க, படிக்கணும்னே ஒரு எண்ணமே வராது, படிப்பை விட்டுட்டு போயிடலாம் அப்படிங்கிற நினைப்பும் இதுதான். என்னன்னு சொல்ல போனா நிறைய பசங்க ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்கும் போதுல படிப்பை வந்து விட்டுட்டு போறதுக்கு வந்து சூசைட் அட்டம்ப்ட்லாம் பண்ணுவாங்க பாத்தீங்களா. அந்த சூசைட் அட்டம் பண்ற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் நீச்சம் பெற்ற ராசி அதிபதி சனியோட பார்வை படும் போதுல இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப குழந்தைகள், துளாராசி குழந்தைகள் வீட்டுல இருந்தாலும் எச்சரிக்கையா பார்த்துக்கோங்க. ஏன் இவ்வளவு பயமுறுத்துறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராசி அதிபதி நீச்சம், ராசியாதிபதி நீச்சமானாவே மன குழப்பங்களை உருவாக்கும். மன குழப்பங்களுமே சனியோட பார்வைக்கு வரும்போது ரொம்ப பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கும். தனிமையில் வாடுவீர்கள், யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு நினைப்பெல்லாம் வரும். வெளிநாட்டுல இருக்கிறவங்க ஊருக்குள்ள வர்ற மாதிரி இருக்கும். வெளிநாட்டுல இருக்கும் போதிலே வேலை பறி போகும், இல்லாட்டி உங்களோட பாஸ்போர்ட்டே தொலைஞ்சு போகும். வெளிநாட்டுல இருக்கிறவங்களாம் ரொம்ப ரொம்ப கவனமாவும் எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா சுக்கிரன் நீச்சமாகிறது எங்க? பன்னெண்டாம் இடத்துல. பன்னெண்டாம் இடத்துல நீச்சமாய் சனியோட தொடர்பு கொள்ளும் போதுல அப்ப வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு தான் இது அதிகப்படியான சிரமத்தை உண்டாக்கும். மருத்துவர்களாக இருப்பவர்கள், கவனமாக பேஷன்ஸை பார்க்கணும். எடுத்தோம் கவுத்தோம் எந்த ஒரு வேலையும் பார்த்துறாதீங்க. ஏன்னா உங்க கையில பொறுப்புகள் இருக்கு. இந்த பொறுப்புகள் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்துல தவறு பண்ணும்போது தான் பெரிய கேஸ்ல மாட்டுறது. மருத்துவத்துறையில இருக்கிறவங்க, மக்களோட தொடர்புல இருக்கிறவங்க, அதிகமான மக்களோட தொடர்புல இருக்கிறவங்க, ஒரு சர்வீஸ் ரிலேட்டடா இருக்கிறவங்களாம் ரொம்ப ரொம்ப கவனமா உங்க வேலையை பாருங்க. ஏன்னா வேலையில கோட்டை விடுறதுனால உங்களோட லைசன்ஸ் கேஸ் கேன்சல் ஆகுறது, உங்களோட வேலை பறி போகிறது, மக்களால் எதிர்க்கப்படுறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் நடக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணுங்கிறத இந்த காலகட்டத்தை சொல்றேன். திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, இளைஞர்களாக இருக்கும் பட்சத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு பண்ணலாம். ஆனா அது உபயோகமானதா இருக்கும்னு சொல்ல முடியாது. காரணம் என்ன, நீங்க வேண்டான்னு சொல்லுவீங்க. உங்க ராசி அதிபதி நீச்சம் பெற்றனால் நீங்க தான் எல்லாமே, உங்க மனசுக்கு பிடிக்காம தான் எல்லாம் நடக்கும். உங்களுக்கு மனசுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது எதுவுமே, ஆனா நான் அது நடக்கும். மனசுக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டோமே அப்படிங்கிற ஒரு சிந்தனைகள்லாம் வரும். ஸோ என்ன, எதுக்கு, ஏன் அப்படிங்கிறத கேள்வி கேட்காம பெத்தவங்க சொல்றதை மூவ் பண்றது ஒரு விதம். இல்லாட்டி எல்லாத்தையும் கேள்வி கேட்டு சுத்த உற்றார் உறவினர்களையும் சுற்றத்தாரையும் எதிர்த்து நிற்கிறது ஒரு விதம். அது என்னமா இருப்பீங்கன்னு ஜனனகால ஜாதகம் தான் முடிவு பண்ணும். ஜனனகால ஜாதகத்தில் ஒண்ணு இல்லை செவ்வாய் தசை, ராகு தசையோ இல்ல சனி தசையோ நடக்கிறவரா இருந்தா ஏத்து கேட்டு எல்லாமே டிஸ்மேண்டில் பண்ணிடுவீங்க. நடக்கிற இந்த கல்யாணத்தையும் நிறுத்துவீங்க. எந்த மாதிரி இல்லாம குரு தசை நடக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் அது வந்து நீங்க எல்லாத்தையும் சரி சரி மண்டியாட்டிட்டு அதை அக்செப்ட் பண்ணிக்குவீங்க. ஸோ அது உங்களோட ஜனனகால திசையை பொறுத்து தான் எல்லாமே, ஜனனகால தசாநாதன் இருக்கிற வலுவை பொறுத்து தான் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை திருமண வாழ்க்கையே கடுமையான பாதிப்பு. திருமண மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் மனைவியை விட்டு பிரிதல், குழந்தைகளை விட்டு பிரிதல், கடல் கடந்து வணிகம் வணிகத்துக்கோ இல்ல வேலைக்காண்டியோ போயிருந்தா கூட அந்த வேலையில பிரச்சனை, வேலை இல்லாத சூழ்நிலை. இங்க இருந்து வெளியில போகும்போது நல்லபடியா தான் போயிருப்பீங்க. ஆனா அங்கே இருக்கும்போது வேலை திடீர்னு கம்பெனி இழுத்து மூடிட்டேன் அப்படிங்கறனால உங்களுக்கு வேலை இல்லாம போறது. அதே மாதிரி ஐடி செக்டார்ல வேலை பார்க்குறவங்க பார்க்குறவங்களா இருக்கும் பட்சத்தில் உங்களோட வேலை பறிபோறதுக்கான வாய்ப்பு அதிகப்படியான காலகட்டம் இது. அதே மாதிரி உங்க மேலேயே ஒரு சில கிரிமினல் கேசஸ் வர்றதுக்கு சூழ்நிலைகளும் இருக்கும். சிறைவாசம் அதுக்கு பேரு. ஜெயில போய் இருக்கிற மாதிரி சூழ்நிலைகள், இல்ல ஜெயில இல்லாட்டியும் வேலை இல்லாம ஒன்னும் ஒரு வேலை இல்லாம வீட்டிலேயே அடைஞ்சு கிடக்குற மாதிரி உள்ள சூழ்நிலைகள், கொஞ்சம் பத்தாத கால சூழ்நிலை தான். ஸோ எல்லாத்தையும் கொஞ்சம் அடக்கி வாசிச்சீங்கன்னா நீங்க நல்லது, சரிங்களா? வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால அதிகப்படியான செலவுகளை ஏற்படும். வீடு சம்பந்தப்பட்ட அமைப்பு, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, தாயாரோட உடல்நிலை சம்பந்தப்பட்ட அமைப்பால அதிகப்படியான பணத்தை செலவு பண்ற மாதிரி இருக்கும். இந்த காலகட்டத்துல வீடு கட்டுறவங்க அஞ்சு ரூபா பொருளை நூறு ரூபா கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி எல்லாம் நீங்க பாப்பீங்க. சரி, வேற வழி இல்லை, எனக்கு இந்த வேலை ஆகணும் அப்படின்ட்டு. வண்டி சம்பந்தப்பட்ட அமைப்புல வண்டி திருடு போறதுக்கு கூட ஆச்சரியத்துக்கு இல்லை.
ஸோ வண்டியெல்லாம் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பார்த்துக்கணும். சரிங்களா? ரொம்ப நிதானமாகவும் நிதர்சனத்துலையும் இருங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம். சரிங்களா? குழந்தைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க இந்த காலகட்டத்துல. உங்களுக்கு இல்லை உங்க குழந்தைகளுக்கு யாருக்காவது ஒரு பாதிப்பு ஏற்படும். குறிப்பா குழந்தைகளுக்குன்னு வரும்போதெல்லாம் இந்த துடைப்பகுதி, முழங்கால் பகுதிகள்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது நல்லது. காரணம் என்ன, அந்த பகுதிகளில் தான் அவங்களுக்கு அடிபடுற மாதிரியான அமைப்பு ஏற்படும். அதே மாதிரி கல்லூரி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் குழந்தைகள் கல்லூரி படிக்கிறாங்க, காலேஜ் போயிட்டு இருக்காங்கன்னா படிப்புலலாம் நாட்டம் இல்லாம நிறைய விட்டுட்டு வரதுக்கு உண்டான சூழ்நிலைகள்லாம் நடக்கும். ஸோ நீங்க தான் கொஞ்சம் பொறுமையா எடுத்து சொல்லி வாழ்க்கையை இப்படிதான்ப்பா இந்த மாதிரி போகும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி புரிய வைக்கணும். குறிப்பா காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால நிறைய பிரச்சனையை பார்க்க போறவங்க மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள். சரிங்களா? அடுத்து சுவாதி நட்சத்திரக்காரர்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி ராகு. என்ன தவறு செஞ்சாலும் தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்மை தான் உங்களோட இயல்பே. ஆனா இந்த நேரத்துல தப்ப பண்ணவங்களே மாட்டிக்குவீங்க. ஸோ இது யாருக்கு ரொம்ப ஆபத்தான காலகட்டம்னா வாத்தியார்களாக இருப்பவர்களுக்கும், ஆசிரியர், அதாவது அந்த மணி அதிகமா பணம் அதிகமா புழங்குற இடம், புது ஆதிக்கம் நிறைவு பெற்றவர்களுக்கு தான் இது ரொம்ப ரொம்ப ஆபத்தான காலகட்டம். காரணம் என்ன, ஆசிரியராக இருக்கவங்க, அறநிலையத்துறையில வேலை பார்க்குறவங்க, அதே மாதிரி பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஆடிட்டரா இருக்கிறவங்க, அக்கௌண்டண்டா இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் பெண்கள் இடத்தில், ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் பெண்கள் இடத்திலும், பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ஆண்கள் இடத்திலும் மிகுந்த எச்சரிக்கை இருக்கணும். அப்படின்னா என்ன, கணவன் மனைவி கிட்டே கொஞ்சம் கவனமா இருக்கணும். இல்லாட்டி அவங்களே உங்களை பிடிச்சி ஜெயில போட்டுருவாங்க, கோர்ட்ல போடுற அளவுக்கு கேஸ் போடுற அளவுக்கு சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி மாணவர்களா இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்துல கவனமா இல்லாட்டி போக்சோ சட்டம்லாம் என்னங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிற சூழ்நிலை ஏற்படும். காரணம் என்னன்னா இந்த காலகட்டம் தான் ராகு உணர்ச்சிகளை கூட்டக்கூடியது. சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு, செய்யாத தப்புக்கு கூட இவன் தான் தப்பு செஞ்சான் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள், தவறான விஷயம் தவறான விஷயங்கள் இல்லை, இந்த வயசுல தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வ கோளாறு. எதுவுமே இங்க தப்பு இல்லை, ஆர்வ கோளாறா நம்ம செயல்படுறோம். தெரிஞ்சுக்க வேண்டிய வயசுலதான் தெரிஞ்சுக்கணும் எதையுமே. தெரிஞ்சுக்க கூடாத வயசுல தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா அது சிக்கல்ங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி மூன்றாம் மனித மனிதர்களை உங்க குடும்ப பிரச்சனைகள்ல ஈடுபடுத்தாதீங்க. அதே மாதிரி மூ அடுத்தவங்க பிரச்சனைகளையும் நீங்க போய் தலையிடணும்னு அவசியம் இல்லை. அப்படி போனீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு பாதிப்பை தரும். சரிங்களா? அதே மாதிரி வா வீடு, மண், மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் ரொம்ப ரொம்ப கவனம். குறிப்பா லேண்டு சம்பந்தப்பட்ட அமைப்பு, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். தந்தையாருடைய உடல்நிலையில ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். அவருக்கு உடம்பு முடியாம போய் மருத்துவ செலவு பண்ற சூழ்நிலைகள்லாம் நடக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பார்த்துக்கிட்டீங்கன்னாவே போதுமானது. சரிங்களா? அடுத்தது விஷாக நட்சத்திரக்காரர்கள். விஷாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லாமே தாறுமாறா நடக்கும் உங்க வாழ்க்கையில. எதிர்பாலினம் குறிப்பா எதிர்பாலினத்திடம் கவனமாக வார்த்தைகளை விடாம விட்டீங்கன்னா அவங்க உங்களை என்ன வேணாலும் செஞ்சுட்டு போயிடுவாங்க. ப்ரைவசி முக்கியம். ப்ரைவசி முக்கியங்கிறதோட யாருக்கிட்ட என்ன சொல்லணும் யார்கிட்ட என்ன சொல்லக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கணும். அதுதான் ப்ரைவசிம்பாங்க. எல்லார்ட்டையும் திரண்ட புத்தகமா இருந்தீங்கன்னா நீங்க மாட்டிக்குவீங்க. குறிப்பா எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை. அதே மாதிரி வயசு, ஹார்மோன் சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் உங்களுக்கு வரலாம். ஆஹ் பீரியட் சம்பந்த பெண்களாக இருக்கும் பட்சத்தில் பீரியட் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் உணர்ச்சி ரீதியா பாதிக்கப்படுற அமைப்புகளையும் நீங்க இந்த நேரத்துல கண்கூடா பார்க்கணும். ஸோ மருத்துவ ஆலோசனை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? அதே மாதிரி சிறைவாசம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள், கோர்ட்டை நான் பா கோர்ட்டுக்கு போறேன் அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள்ல இருக்கிறவங்க கொஞ்சம் எதையுமே உங்க வக்கீலோ இல்லை யாராவது ஒரு தனிநபர் இன்னொருத்தரை வச்சுக்கிட்டு போங்க. உங்களுக்கு யாருமே தேவையில்லைன்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா இந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு நம்பகத்தன்மையான ஆள் ஒருத்தர் வேணும். அது இல்லாம நீங்க ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்தீங்கன்னா நிறைய பாதிப்புகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ப்ரைவசி மெயின்டைன் பண்ணுங்க. நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், இல்லை தனிப்பட்ட உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், இல்லாட்டி மருத்துவ சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், எதா இருந்தாலும் சரி, இல்லை பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள் எதா இருந்தாலும் சரி, ப்ரைவசியா வச்சுக்கோங்க. ஒருத்தரை மட்டும் நம்புங்க. அது அப்பா அம்மா யாரையாவது ஒருத்தரை நம்புங்க. அவங்கள கேட்காம, ஆலோசனை கேட்காம எந்த ஒரு வேலையும் பார்க்காதீங்க. அவசரப்பட்டு செஞ்சுட்டு ஐயோ போச்சே அம்மா போச்சேன்னா திரும்பி வராது. ஸோ அதை ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருந்து பார்த்து ஸ்டெடியா போறது ரொம்ப ரொம்ப நல்லது. திரும்பவும் சொல்றேன், ஒரு குறிப்பிட்ட விஷயங்களாலோ ஒரு தகவலாலோ போனாலோ சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்த பேசுறதுனாலயோ ஒரு பாதிப்பு உங்களுக்கு உண்டு. அதெல்லாம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.